அரபு நாடுகளின் விரோதியாக சித்தரிக்கப்படுபவர் நெதன்யாகு. காசா யுத்தம், ஈரானின் மீதான தாக்குதல் என்பனவற்றால் சர்வதேச ஊடகங்களில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் பெயர் அடிக்கடி உச்சரிக்கப்படுகிறது. நெதன்யாகு நல்லவரா கெட்டவரா என்ற விவாதமும் இன்னொரு புறத்தில் நடைபெறுகிறது. இஸ்ரேலின் வீரதீரனாக விளங்குபவர் நெதன்யாகு. அவர்தான் இஸ்ரேலின் ஹீரோ என்றே பலரும் நினைக்கின்றனர். ஆனால் நெதன்யாகுவுக்கு எதிரானவர்கள் இஸ்ரேலிலும் உள்ளனர். நெதன்யாகுவின் அமைச்சரவையிலேயே அவரை எதிர்ப்பவர்கள் இருக்கிறார்கள். பிபி என அழைக்கப்படுபவர் பெஞ்சமின் நெதன்யாகு. இஸ்ரேலில் மிக நீண்ட காலம் பிரதமரானவர் என்ற பெருமையை பெற்றவர். முதலில் 1996ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் ஆண்டு வரை, பின்னர் 2009ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை இஸ்ரேலின் பிரதமராக பதவி வகித்தவர். 2022ஆம் ஆண்டு முதல் இன்று வரை இஸ்ரேலின் பிரதமராக இருக்கிறார் நெதன்யாகு. இஸ்ரேலிய பிரதமராக நெதன்யாகு இருக்கும் போதே அவருக்கு எதிராக 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. பிரதமர் மீது குற்றச்சாட்டு என்பதால் போலீசார் விட்டுவிடவில்லை, விசாரணை தொடர்ந்தது. நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. 2023ஆம் ஆண்டு காசாவில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதால் நெதன்யாகுவுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு தாமதமாகியது. அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 10 வருட சிறை தண்டனை கிடைக்கும். நெதன்யாகு குற்றம் செய்யவில்லை என அவரது வழக்கறிஞர்கள் வாதாடுகிறார்கள். நெதன்யாகுவின் மீதான ஊழல் குற்றச்சாட்டு விவரங்கள் 2018ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் திகதி பத்திரிகைகளில் வெளியாகிய பின்னர் மக்கள் மத்தியில் பேசுபொருளானது. அன்றைய இஸ்ரேலிய அரசு வழக்கறிஞர் ஷாய் நிட்சன், அன்றைய அட்டர்னி ஜெனரல் அவிச்சாய் மந்தேல் பிட் ஆகியோர் நெதன்யாகுவின் மீதான குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்துக்கு எடுத்துச் சென்றனர். லஞ்சம், மோசடி, நம்பிக்கை மீறலாகிய 3 வழக்குகள் நெதன்யாகுவுக்கு எதிராக பதியப்பட்டன. இஸ்ரேலிய வரலாற்றில் முதன் முறையாக குற்றவியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட பிரதமர் என்ற கறை நெதன்யாகுவின் மீது படிந்தது. லஞ்ச குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 10 வருட சிறை தண்டனையும், மோசடி, நம்பிக்கை மீறல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 3 வருட சிறை தண்டனையும் கிடைக்கும். குற்றச்சாட்டுகளின் எதிரொலியால் சுகாதார, விவசாயம், புலம்பெயர் விவகாரம் ஆகிய அமைச்சு பதவிகளை நெதன்யாகு துறந்தார். நெதன்யாகு பிரதமராக நீடிக்கலாமா இல்லையா என்ற விவாதம் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. நெதன்யாகுவுக்கு எதிரான வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெறுகின்றன. ஹமாஸின் தாக்குதல், ஈரானுடனான போர் ஆகியவற்றால் விசாரணை தாமதமாகிறது. நெதன்யாகுவுக்கு எதிராக போர்க்குற்றம் சுமத்தப்பட்டு சர்வதேச விசாரணை நடைபெற வேண்டும் என்ற கருத்தும் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி மூக்கை நுழைத்து சொல்லிய கருத்து எதிர்வினைகளை தோற்றுவித்துள்ளது. நெதன்யாகுவின் மீதான குற்றச்சாட்டுகளை வாபஸ் பெற வேண்டும், அவருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என ட்ரம்ப் அறிக்கை விடுத்துள்ளார். ட்ரம்பின் கருத்துக்கு எதிரான கண்டனங்கள் பெருமளவில் எழுந்துள்ளன. இஸ்ரேல் சிறையில் நெதன்யாகு அடைக்கப்படுவாரா இல்லையா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும்.